மாணவர்களே, தரம் ஆறு புவியியல் பாடத்தின் முதலாம் தவணையில் சூழல் பல்வகைமையும் புவியியலும் என்ற மொடியூல் உங்களுக்கு கற்பிக்கப்படுகின்றது. இந்த மொடியூல் சூழல் பல்வகைமையும் புவியியலும், பிரதேசத்தின் அமைவிடம், பிரதேசத்தின் அமைவிடத்தை படத்தில் குறித்தல் மற்றும் திட்டப்படமொன்றை தயாரித்தல் ஆகிய நான்கு அலகுகளை கொண்டுள்ளது.
இந்த மொடியூலின் செயற்பாடுகளை நீங்கள் வெற்றிகரமாக பூர்த்தி செய்த பின்னர் பின்வரும் ஆற்றல்களை பெற்றுக்கொள்வீர்கள். சூழல் பல்வகைமை, அதாவது டைவர்சிட்டி ஊடாக புவியியலை அறிமுகப்படுத்தல், கிராமங்களின் பெயர்கள் உருவானமைக்கான புவியியல் காரணிகளை கண்டறிதல், பிரதேசத்தின் அமைவிடத்தை லொகேஷன் ஆஃப் the பிளேஸை படவரைக்கலை நுட்பத்தின் மூலம் வெளிப்படுத்தல் மற்றும் பிரதேசத்தின் அமைவிடத்தை பருமனான திட்டப்படத்தில் வரைந்து காட்டுதல் என்பனவே அவை.
இந்த மொடியூலை கற்கும் போது நீங்கள் கருத்திற்கொள்ள வேண்டிய முக்கியமான விடயமொன்றை நினைவுபடுத்த விரும்புகின்றேன். இம்மொடியூலில் குறிப்பிடப்படுகின்ற அயற்சுண்டல் அவதானிப்புகளை மேற்கொள்ளும் போது பெற்றோர் அல்லது மூத்தோரின் பாதுகாப்புடனும் அவர்களின் உதவியுடனுமே மேற்கொள்ள வேண்டும்.
இனி நாங்கள் இந்த மொடியூலின் முதலாம் அலகான சூழல் பல்வகைமையும் புவியியலும் என்ற பாடத்திற்கு செல்கின்றோம்.
மாணவர்களே, எமது வாழிடமான இந்த அழகான பூமியைப் பற்றி நீங்கள் சிந்தித்ததுண்டா? நாம் வாழும் இந்த உலகம் பல ரகசியங்களையும் அற்புதங்களையும் தன்னுள் மறைத்துக் கொண்டிருக்கிறது. இன்று தரம் ஆறு புவியியல் பாடத்தின் மூலம் பூமியைப் பற்றிய இந்த அற்புதங்களை ஒன்றாக ஆராயப் போகிறோம்.
புவியியல் அல்லது ஜியாகிரபி என்பது வெறும் வரைபடங்களையும் இடங்களின் பெயர்களையும் மட்டுமே கற்பித்துத் தருவதில்லை.
மலைகள், நதிகள், தாவரங்கள், விலங்குகள் மற்றும் மனிதர்கள் இவை அனைத்தும் இயற்கையில் ஒன்றுடன் ஒன்று எவ்வாறு இணைந்து செயல்படுகின்றன என்பதை விளக்குகின்ற ஒரு அறிவியல் துறையே புவியியலாகும்.
இந்த மனிதனுக்கும் சூழலுக்கும் இடையிலான ஒன்றிணைந்த செயற்பாடுகளையே நாம் இடைத்தொடர்புகள் அல்லது இன்டராக்ஷன் என்று அழைக்கிறோம்.
உதாரணமாக, இலங்கையின் விவசாயத்தையோ அல்லது கடற்றொழிலையோ பாருங்கள். மனிதன் தன் வாழ்க்கையை முன்னெடுக்க சூழலின் வளங்களை பயன்படுத்துகிறான். அதே நேரத்தில் மனிதன் மேற்கொள்ளும் செயல்களும் சூழலுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன.
இவ்வாறான மனிதனுக்கும் சூழலுக்கும் இடையிலான இருவழித் தொடர்புகளின் மூலம் உருவாவதுதான் மானிட சூழல், அதாவது ஹியூமன் எக்காலஜி எனப்படும்.
பிள்ளைகளே, புவியிலுள்ள ஒவ்வொரு பிரதேசமும் அதன் தன்மையில் வேறுபட்டதாக உள்ளது.
இந்த வேறுபாடுகளே சூழல் பல்வகமை, அதாவது பயோடைவர்சிட்டி என அழைக்கப்படுகின்றது.
நுவரெலியாவின் குளிரான வானிலையும் யாழ்ப்பாணத்தின் வெப்பமான காலநிலையும் மட்டக்களப்பின் வானிலையும் ஒரே மாதிரியானவையா? அங்கேயுள்ள செடி கொடிகள், மரங்கள், பூமியின் அமைப்புகள் ஒரே மாதிரியானவையா? இல்லை. ஒரு இலங்கை கறி சாப்பாட்டைப் போல பலவிதமான உணவுகள் சேர்ந்து சுவையை உருவாக்குவது போலவே இந்த உலகமும் பல்வேறு சூழல்களுடனும் உயிரினங்களுடனும் இணைந்து அமைந்துள்ளது.
இந்த அறிமுகத்தோடு நாம் நமது முதலாவது செயற்பாட்டிற்கு செல்கின்றோம்.
செயற்பாடு ஒன்று தசம் ஒன்று அயற்சூழலின் பல்வகைமை.
மாணவர்களே, இன்று நாம் எமது சூழலில் காணப்படும் பல்வேறு அம்சங்களைப் பற்றி அறிந்து கொள்ளப் போகிறோம். ஆம், இன்று நாம் அயல் சூழலின் பல்வகைமை பற்றி கற்றுக்கொள்ளப் போகின்றோம். திரையில் தெரியும் படங்களை அவதானியுங்கள். மேலே பார்த்தால் கட்டிடங்களும் வீதிகளும் நிறைந்த நகரக் காட்சி. கீழே பார்த்தால் அமைதியான மலைகளும் வயல்களும். கட்டிடங்கள் நிறைந்த நகர சூழலும் மலைகள் நிறைந்த இயற்கை சூழலும் எவ்வாறு மாறுபடுகின்றன என்பதை பாருங்கள். இதுதான் அயல் சூழலின் பல்வகைமை. வாருங்கள், இதைப் பற்றி தெரிந்து கொள்வோம்.
கருத்திற்கொள்ள வேண்டிய முக்கிய விடயங்கள். முதலில் உங்கள் ஆசிரியரின் உதவியுடன் குழுக்களாக பிரிந்து கொள்ளுங்கள். இப்போது நாம் கணினியில் கூகுள் எர்த் ப்ரோ என்ற செயலியை, அதாவது ஆப்பை பயன்படுத்தப் போகிறோம். இது வானத்திலிருந்து நமது பூமியை பார்ப்பது போன்றது. இதன் மூலம் நமது அன்பு பாடசாலை எங்கே இருக்கிறது என்று தேடி கண்டுபிடிப்போம்.
இச்செயற்பாட்டை உங்கள் ஆசிரியரின் உதவியுடன் மேற்கொள்ள வேண்டும். முதலில் இணையதளத்தினூடாக கூகுள் எர்த் ப்ரோ செயலி, அதாவது ஆப்பை டவுன்லோட் செய்ய வேண்டும்.
இதற்காக கூகுள் எர்த் இணையதளத்திற்கு சென்று அதில் நீங்கள் பயன்படுத்தும் டிவைஸை பொறுத்து கையடக்க தொலைபேசி அல்லது கணனிக்கு ஏற்ற ஆப்பை தெரிவு செய்து டவுன்லோட் செய்ய வேண்டும்.
இணையதளத்திற்கான இணைப்பு கியூ ஆர் குறியீடாக உங்கள் பாடப்புத்தகத்தில் தரப்பட்டுள்ளது. அல்லது திரையில் தரப்பட்டுள்ள இணையதள முகவரியை நீங்கள் பயன்படுத்த முடியும். அதன் பிறகு ஆசிரியர் டவுன்லோட் செய்த ஆப்பை கணனியில் இன்ஸ்டால் செய்வார். இதற்கு சில நிமிட நேரங்கள் எடுக்கலாம். முறையாக இதனை இன்ஸ்டால் செய்த பின்னர் கூகுள் எர்த் ப்ரோவின் ஐகான் கணினி திரையில் காணப்படும்.
பின்னர் அதனை கிளிக் செய்ய வேண்டும். அது உங்களை கூகுள் எர்த்திற்கு எடுத்துச் செல்லும்.
இச்செயற்பாடு உங்களின் இணையதள மற்றும் அதனுடன் தொடர்புடைய தொழில்நுட்ப திறனை விருத்தி செய்வதற்கும் உதவியளிக்கும்.
அதன் பிறகு இடப்பக்க மேல் மூலையிலுள்ள தேடல், அதாவது சர்ச்சிற்கான இடைவெளியில் உங்கள் பாடசாலையின் பெயரை டைப் செய்ய வேண்டும். சில நேரம் உங்கள் பாடசாலையின் பெயர் கூகுள் எர்த்தில் காணப்படவில்லை எனில் உங்கள் ஊரின் பெயரை டைப் செய்து அதிலிருந்து பாடசாலையை ஆசிரியர் தேடிக் காண்பிப்பார்.
இவ்வாறு பாடசாலையின் பெயரை டைப் செய்து சர்ச் பட்டனை அழுத்திய பின்னர் அது பாடசாலையின் அமைவிடத்தை மேலிருந்து உங்களுக்கு காண்பிக்கும்.
இங்கே உதாரணத்திற்காக பதுளை மாவட்டத்தின் வெலிமடை மத்திய கல்லூரியின் அயற்சூழல் பல்வகைமையை நாம் அவதானிக்கின்றோம்.
இப்பாடசாலை வெலிமடை நகரத்திற்கு அண்மையிலுள்ள சிங்கள மொழி மூலமான பாடசாலை ஒன்றாகும்.
பாடசாலை தன்னகத்தே பல கட்டிடத் தொகுதிகளையும் விளையாட்டு மைதானம் ஒன்றையும் கொண்டுள்ளதை அவதானிக்க முடிகின்றது.
நீங்கள் இங்கே பிரதானமாக பாடசாலையை சுற்றியுள்ள இயல்புகளையே அவதானிக்க வேண்டும்.
பாடசாலையை சுற்றியுள்ள அயற்சூழலை அவதானிக்கும் போது அதன் அருகில் ஒரு ஆறு, அதாவது உமா ஓயா ஓடிக்கொண்டிருக்கின்றது.
மறுபக்கத்தில் பேராதனை பதுளை செங்கலடி பிரதான வீதி காணப்படுகின்றது.
அதேபோல் பாடசாலைக்கு அருகில் மற்றும் ஒரு பாடசாலையும் அதன் சிறிய விளையாட்டு மைதானமும் காணப்படுகின்றது.
வெலிமடை பண்டாரவளை பிரதான வீதியும் இப்பாடசாலைக்கு அண்டியதாகச் செல்கின்றது. மேலும் இப்பாடசாலையை சுற்றி சிறிய காடுகள், பயிர் நிலங்கள், குடியிருப்புக்கள், கடைத்தொகுதிகள் போன்ற பல்வேறு அம்சங்களை நாம் காணக்கூடியதாக இருக்கின்றது.
மேலும் இப்பாடசாலையைச் சுற்றி கிரீன்ஹவுஸ் கூடுகள், பல்வேறு நகரை அண்மித்து காணப்படுவதனால் சில கடைத் தொகுதிகள், அரச நிறுவனங்கள் போன்ற பல்வேறு அம்சங்களை நாம் காணக்கூடியதாக இருக்கின்றது.
உங்கள் பாடசாலையின் அமைவிடத்தைப் பொறுத்து அதனை சுற்றியுள்ள அயல் சூழலின் பல்வகைமை மாறுபடலாம். ஆசிரியரின் உதவியுடன் அவற்றை நீங்கள் அவதானிக்க முடியும்.
எவ்வாறு கூகுள் எர்த்தில் நீங்கள் வசிக்கும் இடத்தை அவதானித்தால் எவ்வாறு இருக்கப் போகின்றது என சிந்திக்க முடியுமா?
ஆமாம், நிச்சயமாக அது வித்தியாசமான மற்றும் ஒரு அயற் சூழலை கொண்டிருக்கப் போகின்றது.
பிள்ளைகளே, உங்கள் பாடசாலையை கூகுள் எர்த்தில் அவதானித்த பின்னர் அதனை படம் எடுக்க, அதாவது அதன் இமேஜை நீங்கள் பெற வேண்டியுள்ளது. அதன் பின்னர் அதனை பிரிண்ட் செய்து அதில் உங்கள் பாடசாலைக்கு அருகிலுள்ள ஐந்து இடங்களை நீங்கள் பெயரிட வேண்டும்.
இதற்காக பின்வரும் படிமுறைகளை உங்கள் ஆசிரியர் உங்களுடன் மேற்கொள்வார்.
முதலில் உங்கள் கணினித் திரையில் இடப்பக்க மேல் மூலையிலுள்ள ஃபைல் என்ற பட்டனை அழுத்த வேண்டும்.
பின்னர் இங்கே தோன்றும் டிராப் டவுன் மெனுவிலிருந்து பிரிண்ட் ஆப்ஷனை தெரிவு செய்ய வேண்டும்.
அதன் பிறகு நீங்கள் விரும்பினால் உங்கள் இமேஜிற்கு உங்கள் பாடசாலையின் பெயரையோ அல்லது வேறு பெயரையோ டைப் செய்து கொள்ள முடியும்.
அதன் பிறகு நீங்கள் மேலே உள்ள பிரிண்ட் ஆப்ஷனை தெரிவு செய்து பிரிண்ட் டு பிடிஎஃப் ஆப்ஷனை தெரிவு செய்ய வேண்டும்.
உங்கள் இமேஜை லேண்ட்ஸ்கேப் வடிவில் பிரிண்ட் செய்து கொள்வது செயற்பாடுகளுக்கு இலகுவானதாக இருக்கும்.
பின்னர் அதனை உங்கள் டெஸ்க்டாப்பிலோ அல்லது பொருத்தமான ஃபோல்டர் ஒன்றிலோ சேவ் செய்து கொள்ள முடியும்.
இது தொடர்ந்து வரும் உங்களின் குழுச் செயற்பாடுகளுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். உதாரணத்திற்கு இங்கே எமது இமேஜ் டெஸ்க்டாப்பில் சேவ் செய்யப்பட்டுள்ளது. பிள்ளைகளே,
அதன் பின்னர் நீங்கள் பிடிஎஃப் இமேஜை கிளிக் செய்து பிரிண்டரில் பிரிண்ட் செய்து கொள்ள முடியும்.
மாணவர்களே, கூகுள் எர்த்தில் இருந்து இமேஜை பிரிண்ட் செய்து கொள்வதற்கு வேறு வழிகளும் காணப்படுகின்றன. ஆனால் இங்கே உங்களுக்காக ஒரு வழியை மட்டுமே காண்பித்திருக்கின்றோம்.
அதன் பின்னர் நீங்கள் பிரிண்ட் செய்த இமேஜில் உங்கள் பாடசாலையின் அயற்சூழலில் உள்ள ஐந்து இடங்களை அடையாளப்படுத்தி பெயரிட வேண்டும்.
இப்போது வகுப்பறையை விட்டு வெளியே செல்லலாம். ஆசிரியரின் வழிகாட்டலோடு பாடசாலையின் வெளிச்சூழலை சென்று பாருங்கள். உங்களிடம் ஸ்மார்ட் போன் அல்லது கேமரா இருந்தால் அந்தச் சூழலை அழகாக படமெடுங்கள்.
மூன்று படங்கள் போதுமானது.
கமரா இல்லையா? கவலை வேண்டாம். அந்த இயற்கை காட்சியை உங்கள் கைவண்ணத்தில் அழகாக சித்திரமாகவும் நீங்கள் வரைந்து கொள்ளலாம்.
பின்னர் இதுவரை நீங்கள் கற்றுக்கொண்ட விடயங்களை வைத்து உங்கள் பாடசாலையும் அயல் சூழல் பல்வகைமை தொடர்பாக கலந்துரையாட வேண்டும்.
உங்களால் எடுக்கப்பட்ட படங்களை அல்லது வரையப்பட்ட சித்திரங்களை ஏனைய மாணவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மறுநாள் அப்படங்கள் வெளிப்படுத்தும் பாடசாலை அயற்சூழல் பல்வகைமையினை அடையாளம் காணுங்கள். அடுத்து நாம் சுவர் பத்திரிகை ஒன்றை தயாரிக்க வேண்டும். அடையாளம் கண்ட பல்வகைமை தொடர்பாக குழுவினருடன் கலந்துரையாடி குறைந்தது மூன்று படங்களை பயன்படுத்தி சுவர் பத்திரிகை ஒன்றை நீங்கள் வடிவமைக்க வேண்டும்.
அதன் பிறகு பாடசாலையின் அயற்சூழல் தொடர்பாக நீங்கள் தயாரித்த சுவர் பத்திரிகையில் உள்ள விடயங்களை வகுப்பறையில் முன்வைக்க வேண்டும். பிள்ளைகளே, மேற்படி செயற்பாட்டிற்கு உங்களுக்கு இருபது புள்ளிகள் வரை கிடைக்கப் பெறும். நல்லதுதானே?
பாடசாலையின் அயற்சூழல் தொடர்பாக இதுவரை நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள். இந்த ஒப்படையில் நீங்கள் வாழுமிடத்தின் அயற்சூழல் தொடர்பான படம் ஒன்றை வரைய வேண்டும். அப்படம் வெளிப்படுத்தும் பல்வகைமை தொடர்பாக மூன்று வாக்கியங்களையும் நீங்கள் எழுத வேண்டும். மேற்குறித்த செயற்பாட்டின் ஊடாக நீங்கள் வாழும் அயல் சூழலின் பல்வகைமை தொடர்பாக சிறந்த தெளிவினை பெற்றுக்கொண்டிருப்பீர்கள் என நம்புகின்றேன். அடுத்து நமது நாட்டின் சூழல் பல்வகைமை தொடர்பான பாடத்தில் சந்திப்போம். நன்றி.